கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தானியேலை குறித்து. ஸோ நம்ம தானியேலுடைய 1வது அதிகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவன் சிறையிருப்புக்கு எடுத்து செல்லப்பட்டான். ஒரு இளைஞனாக கிட்டத்தட்ட 17 to 20 வயசில் இருந்த ஒரு தானியேல். ஸோ தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன்னுடைய இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு இருந்த ஒரு நபர் தான் தானியேல். 1வது அதிகாரம் 8வது வசனம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தானியேல் 9வது அதிகாரம். ஸோ இது கிட்டத்தட்ட 70 வருஷங்களுக்கு பின்பாக அல்லது 68 வருஷங்களுக்கு பின்பாக, பாபிலோன் தேசத்துக்கு போன பின்பு 68 வருஷங்களுக்கு பின்பாக இந்த இடத்துல தானியேலை பார்க்கும் பொழுது 9வது அதிகாரத்தில் அதே மாதிரி தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று தன்னை தீர்மானம் எடுத்துக்கொண்ட அந்த தானியேல் 68 வருஷத்துக்கு பின்பாக, அதுவும் அவன் இஸ்ரவேலில் இல்லை, பாபிலோன் தேசத்தில் இருந்தான். அநேகருடைய அன்பு தணிந்து போகும் அப்படின்னு 2 தீமோத்தேயு 3:1-5 வரைக்கும் வரும். இது ஒரு தீர்க்க தரிசனம். மத்தேயு 24:12, 13. நம்ம ரட்சிக்கப்பட்ட போது இருந்த அந்த ஒரு தீர்மானம் போக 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 கர்த்தரோடு கூட நம்ம நடவாமல் நம்மளுடைய அன்பு தணிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கர்த்தருடைய வார்த்தைக்கு வராமல் அவருடைய சபைக்கு கனம் கொடுக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தானியேலுடைய வாழ்க்கை அந்த மாதிரி இல்லை. தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று தீர்மானம் பண்ணி கொண்ட அந்த தானியேல் 1:8 கிட்டத்தட்ட 68 வருஷங்களுக்கு பின்பாக அந்த எரேமியா புஸ்தகத்தில் அந்த பால்கடிப்பு நிறைவேறி 70 வருஷம் முடிய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஜெபத்தில் இறங்கின தானியேல் தான் அது. ரொம்ப வயசான ஒரு தானியேல், 80 வருஷங்கள் கடந்த ஒரு தானியேலை தான் இங்கே பார்க்குறோம். ஸோ அவன் பண்ணுற அந்த ஜெபத்தை பாருங்கள் நீங்கள். 6வது வசனம் 9வது அதிகாரம். உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும் எங்கள் பிதாக்களோடும் தேசத்தினுடைய சகல ஜனங்களோடும் பேசின தீர்க்க தரிசனங்களாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கு செவி கொடாமல் போனோம். இவன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கலாம், நான் எதுவும் பாவம் பண்ணல, ஜனங்கள் தான் பாவம் பண்ணாங்கன்னு. சுயநீதி. இவன் கர்த்தரோடு நடந்த நடக்கைக்கு ரொம்ப ஈஸியாக இவன் சுயநீதியில் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அம்மாதிரியாக இல்லை தானியேல்.
ஆண்டவரே, நீதி உமக்குரியது. 7வது வசனம், உமக்கு விரோதமாக துரோகம் செய்ததின் நிமித்தம் உம்மாலே சமீபமும் தூரமும் எல்லா தேசங்களிலும் துரத்தப்பட்டிருக்கிற யூத மனுஷரும் எருசலேமின் குடிகளும் சகல இஸ்ரவேலருமாகிய நாங்கள் இந்நாட்களிலே இருக்கிறபடியினால் வெட்கம் எங்களுக்கே உரியது. தன்னையும் பாவியாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஜனங்களுக்காக அவன் விண்ணப்பத்தில் இறங்கினான். அவனுடைய அன்பு ஒருபோதும் தணிந்து போகலை. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா 9வது அதிகாரம் முதல்ல அவன் எரேமியாவினுடைய வார்த்தைகளை படித்து கொண்டிருந்தான். தேவனுடைய வார்த்தைகளில் அன்றாடம் தியானிக்கிறது என்பது தேவ அன்பு நமக்கு ஊற்றப்படக்கூடிய ஒரு வாய்ப்பில் நம்ம வாய்ப்பை நமக்கு கர்த்தர்ட்ட கொடுக்குறோம். நம்மளுடைய அன்பு என்றென்றைக்கும் கர்த்தருடைய விஷயங்களில் தணிந்து போக வேண்டாமே. Thank you so much.